Hello friends, welcome to Tamil Culture Foods. இன்றைக்கி நாம் ஒரு விலாக் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு எடுத்தது. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு கொஞ்சம் வேலையாக வந்துட்டு எங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற ஆனைமலை அப்படிங்கிற ஊருக்கு போயிருந்தோம். கொஞ்சம் வந்து வீட்டுக்கு பெயிண்டிங் ஒர்க் போயிட்டு இருந்தது. அப்போ பெயிண்ட் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற பெயிண்ட் கடைக்கு வந்து போயிருந்தோம். ஆனைமலைக்கு எதுக்காக போயிருந்தோம் அப்படின்னா, இன்றைக்கி பாப்பாவுக்கு வந்துட்டு அங்கே ஒரு எக்ஸாம் இருந்தது. அந்த எக்ஸாம் கொண்டு போய் பாப்பாவை ஸ்கூலில் விட்டுட்டு நாங்கள் அப்படியே அந்த பெயிண்ட்டு கடைக்கு வந்து பெயிண்ட்டு வந்து சூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். நம்ம கலரை வந்துட்டு சூஸ் பண்ணி கொடுத்தா அந்த ஏஷியன் பெயிண்ட்டு மிஷினில் வந்துட்டு அந்த டிண்ட் அப்படிங்கிறத மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்றாங்க. பெயிண்டெல்லாம் வாங்கி முடிச்சுட்டு ஒரு டீ சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஹோட்டலுக்கு வந்திருந்தோம். டீ சாப்பிட்டு வெளியே வரும்போது இந்த பாட்டி பார்த்தீங்க அப்படின்னா ஒப்புட்டு விற்றுட்டு இருந்தாங்க. நாலு ஒப்புட்டை வாங்கிட்டு அடுத்ததாக வந்து எங்கே வந்தோம் அப்படின்னா, இது வந்து வேட்டைக்காரன் புதூர் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்கக்கூடிய ஆயுர்வேதிக் ஹாஸ்பிட்டல். சித்தா ஆயுர்வேதிக் எல்லாமே வந்துட்டு பார்ப்பாங்க. என் ஹஸ்பண்ட் வந்துட்டு கொஞ்சம் சளி தொந்தரவாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லியிருந்தார். அவருக்கு வந்து பார்த்துட்டு மருந்து அங்கே ஃப்ரீயாகவே கொடுத்தாங்க. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தாங்க. மருந்து வந்துட்டு ஃப்ரீயாகவே கொடுத்தாங்க. வாங்கிட்டோம். எக்ஸாம் முடியறதுக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்தது. என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தப்போ அங்கே வேட்டைக்காரன் புதூரில் வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு கோவில், அழுக்குசாமியார் கோயில் அப்படின்னு சொல்லி, இது வந்துட்டு ஒரு சித்தருடைய கோவில். உள்ளே போய் சாமி கும்பிட்டு கொஞ்சம் அப்படியே ரிலாக்ஸாக இருந்தோம் அப்படின்னா டைம் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு உள்ளே போயிட்டுருக்குறோம். அங்கே சாமிக்கு பூஜை முடித்து பிரசாதம் வச்சுருந்தாங்க.
போயிருமோ?
அந்த பிரசாதத்தை வந்துட்டு ஒரு மயில் அழகாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தது. சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே நை மயில் வந்துட்டு ஒரு வாக் போட்டு போயிடுச்சு. அதான் அந்த கோவிலுடைய மண்டபம். ரொம்ப அமைதியாக இருந்தது அந்த கோவில் வந்துட்டு. நிறையா பேர் அங்கே உட்காந்து தியானம் பண்ணுறது, யோகா பண்ணுறது, இந்த மாதிரி வந்துட்டு ரொம்ப ரிலாக்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த கோவிலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சந்தன மரம் வந்து இருந்தது. இதான் வந்துட்டு அந்த சந்தன மரம்.
அப்படியெல்லாம் வாசம் வராது.
பார்த்தேன். இதெல்லாம் பட்டையெல்லாம் செதுக்குனாதான் வருமா?
நம்ம அங்கே அந்த இடத்துல இருந்து
ஆ?
அதெல்லாம் உள்ள இத்தினூண்டு தான் இருக்கும்.
இதெல்லாம் இதெல்லாம் சந்தனக்கட்டை இல்லையா?
உள்ளே இருந்து எடுப்பாங்க.
கோவிலில் இருந்து கிளம்பி வந்துட்டோங்க. நம்ம வர்றதுக்கும் பாப்பாவுக்கு எக்ஸாம் முடியறதுக்கும் கரெக்டாக இருந்தது. பாப்பாவை அப்படியே பிக்கப் பண்ணிவிட்டு எப்படி எக்ஸாம் எல்லாம் எழுதுனேன் அப்படின்னு கேட்டேன். ஈஸியாக தான் இருந்தது அப்படின்னு சொன்னால். அது வந்து ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் மாதிரி. சரி வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். பாப்பா பாப்பாவுக்கு பசிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது சாப்பிட்றியா அப்படின்னு கேட்டேன். பப்ஸு வேணால் சாப்பிட்றேன் அப்படின்னா அந்த கடையில் நிறுத்தினோம். அன்லக்கிலி அந்த கடையில் பப்ஸு கிடைக்கல. அப்புறம் கொஞ்சம் தூரம் வந்துட்டு வேறு ஒரு கடையில் வந்துட்டு பப்ஸ் இருக்குதா அப்படின்னு பார்த்தோம். ஓகே, வெஜ் பப்ஸ் இருந்தது. சரின்ட்டு பாப்பாவுக்கு ஒரு பப்ஸ் வாங்கி கொடுத்துட்டோம். நாங்கள் காலையிலேயே டீ ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டோம். அவள் தான் எதுவுமே சாப்பிடல அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் லஞ்சும் வந்துட்டு ரெடியாக இருந்தது. ஒரு பப்ஸை மட்டும் பாப்பாவுக்கு வாங்கி கொடுத்துட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேறு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.